மக்களிடம் அதிகமான உவமைகள் மூலமாக பேசுகின்றார். ஒரு முறை திருச்சட்ட வல்லுநர் ஒருவர் இயேசுவிடம், போதகரே, முடிவில்லாத வாழ்வு பெறுவதற்கு நான் என்ன
ஐயோ வலிக்குதே.
வணக்கம். சன் முக்கிய செய்திகள். சென்னை ரெட்ஹில்ஸ் காந்திநகர் பகுதியில் தற்பொழுது ஒரு கோர விபத்து நடைபெற்ற செய்தி கிடைத்துள்ளது. அதனை நேரடி ஒளிபரப்பு செய்ய நமது சன் செய்தியாளர் டேனியல் மற்றும் ஒளிப்பதிவாளர் ஜோயல் களத்தில் உள்ளனர். அதை தொடர்ந்து தற்போது நேரலையில் பார்க்கலாம்.
வணக்கம் காந்தி நகர் மக்களே, நான் உங்கள் செய்தியாளர் டேனியல் மற்றும் ஒளிப்பதிவாளர் ஜோயல். இங்க எங்கேயோ ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொன்னாங்களே, அவனை நாங்கள் இன்னைக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி எங்க டிஆர்பி எகிற வைக்க போறோம். எங்க ஆளையே காணமே.
ஐயோ வலிக்குதே, யாராவது இருக்கீங்களா இங்க?
சத்தம் மட்டும்தான் கேக்குது. கேமராமேன் கேமராவை திருப்பு, அங்க இருக்கான், நல்லா ஜூம் பண்ணி காட்டு.
ஐயோ வலிக்குதே.
இன்னைக்கு இவனை யார் தான் வந்து காப்பாத்துறா? நம்ம கடைசி வரைக்கும் இருந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சரி பார்க்கலாம் யார் தான் வந்து இன்னைக்கு காப்பாத்துறான்ட்டு.
ஐயோ யாராவது இருக்கீங்களா இங்க? ஐயோ யாராவது இருக்கீங்களாமா இங்க? காப்பாத்துங்க. ஐயோ
தூரத்துல இருந்து யாரோ வரா மாதிரியே தெரியுது. அடடே, நம்ம ஃபாதரு ஃபாதரை வந்து இன்னைக்கு காப்பாத்தி நல்ல சமாளியம் பண்ண டூ கேவே வெல்றாங்களான்னு பார்க்கலாம். ரொம்ப பக்தியா போறாங்க.
ஐயோ வலிக்குதே.
ஐயோ யாரு இது இப்படி அடிபட்டு இருக்கு? கால் கையில ரத்தமா இருக்கு. ஐயோ மூஞ்சி கூட சரியா தெரியலையே.
ஐயோ ஃபாதர், நான் உயிருக்கு போராடிட்டு இருக்கேன், என்னை காப்பாத்துங்க, வலிக்குதே.
ஐயோ மூஞ்சி ஃபுல்லா ரத்தமா இருக்கு, மூஞ்சில ரொம்ப அடி வாங்கியிருக்கு, மூஞ்சி முகம் கூட சரியா தெரியலையே. யார் இது?
ஐயோ ஃபாதர், நான் தான் உங்க யூத் லீடர் பீட்டர், என்னை காப்பாத்துங்க ஃபாதர்.
ஐயோ பீட்டர் நீயாப்பா? ஐயோ பீட்டர் நீயாப்பா? நானே கிறிஸ்து நானே காந்தி நகர் கிறிஸ்தரசர் ஆலயத்துல போய் பூச வைக்கணும். எனக்காக என் மக்கள் எல்லாரும் எனக்காக காத்திருக்கிறாங்க காத்திருக்காங்க. நான் அவங்களுக்கு போய் திருப்பலி நிறைவேற்ற போறேன். நான் போயிட்டு வரேன்ப்பா. கிறிஸ்தரசர் உன்னை ஆசீர்வதிப்பாராக.
ஐயோ ஃபாதர், என் கை ஒஞ்சிச்சு, காப்பாத்துங்க. ஐயோ ஃபாதர்
என்னடா ஃபாதரும் காப்பாத்துவாருன்னு பார்த்தா ஃபாதரும் போயிட்டாரு.
காத்திருக்காங்க. நான் அவங்களுக்கு போய் திருப்பலி நிறைவேற்ற போறேன். நான் போயிட்டு வரேன்ப்பா. கிறிஸ்தரசர் உன்னை ஆசீர்வதிப்பாராக.
ஐயோ ஃபாதர், என் கை ஒஞ்சிச்சு, காப்பாத்துங்க. ஐயோ ஃபாதர்.
என்னடா ஃபாதரும் காப்பாத்துவாருன்னு பார்த்தா ஃபாதரும் போயிட்டாரு. பஞ்சுவாலிட்டி கீப் பண்ற ஃபாதர் போல. சரி நெக்ஸ்ட் சரி நெக்ஸ்ட் வேற யாரா வந்து காப்பாத்துறாங்களான்னு பார்க்கலாம்.
ஐயோ அம்மா, யாராவது இங்க இருக்கீங்களா?
அடடே, தூரத்துல இருந்து யாரோ வரா மாதிரி தெரியுது. நம்ம சிஸ்டர் வராங்க.
ஐயோ அம்மா, யாராவது இங்க இருக்கீங்களா?
நம்ம சிஸ்டர் கண்டிப்பா காப்பாத்திடுவாங்க.
ஐயோ என் கால் ஒஞ்சிச்சே, கை ஒஞ்சிச்சே.
ஐயோ, யாரோ அடிபட்டு கிடக்குறாங்களே, யாருன்னே தெரியலையே.
ஐயோ சிஸ்டர், என்னை காப்பாத்துங்க. ஐயோ
உடம்பெல்லாம் ரத்தமா இருக்கே, யாருன்னே தெரியலையே.
ஐயோ சிஸ்டர், நான் தான் யூத் லீடர் பீட்டர், என்னை காப்பாத்துங்க.
பீட்டர், நீயாப்பா? சாரிப்பா, உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். ஆனா எனக்கு பூசைக்கு டைம் ஆச்சு. பஞ்சுவாலிட்டி ஃபாலோ பண்ற ஃபாதரே போயிட்டாரு, நானும் போகணும். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
ஐயோ சிஸ்டர், கை ஒஞ்சிச்சு, கால் ஒஞ்சிச்சு, என்னை காப்பாத்துங்க.
என்னடா சிஸ்டரும் ஃபாதர் மாதிரியே போயிட்டாங்க. சிஸ்டர் ஃபாதருக்கு முன்னாடியே போயிடுவாங்க போல. அப்ப நெக்ஸ்ட் யார் தான் வந்து காப்பாத்துறா? யாரா இருக்கீங்களா? அவனை காப்பாத்த யாரா இருக்கீங்களா? அக்கா நீங்க வரீங்களா அக்கா காப்பாத்த அவனை? எங்க நம்ம கேமராமேன் எலிய காணோம். எலி, ஆஹா, பொண்ணுங்க வந்தானே முன்னாடி போயிட்டான் பாத்தீங்களா? சரியான கேமராமேன் தான். எடு எடு, நல்லா கவர் பண்ணு, அப்பதான் நம்ம டிஆர்பி எகுறோம். சரி, மகளிர் குழுவாவது காப்பாத்துறாங்களான்னு பார்க்கலாம்.
ஏய், எல்லாரும் மிஸ் சென்னை போட்டிக்கு ரெடி ஆகி வந்துட்டீங்களா? ஏய், எல்லாரும் மிஸ் சென்னை போட்டிக்கு ரெடி ஆகி வந்துட்டீங்களா?
ஐயோ
நம்ம நம்ம இன்னைக்கு எல்லாரும் ஏஞ்சல் மாதிரி இருக்கோம்ல. அப்போ ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? ஆ, எடுக்கலாம் எடுக்கலாம்.
செல்ஃபி ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஏய், இந்த ஃபில்டர் யூஸ் பண்ண நல்லா இல்ல. ஏய், அந்த ஃபில்டர் நல்லா இல்ல, மாத்து.
என்னதான் ஃபில்டர் போட்டாலும் மூஞ்சி மூஞ்சி மாதிரி தான் இருக்க போகுது.
இன்னைக்கு தான் பார்க்க கொஞ்சம் சுமாரா இருக்கும். சிரிச்சிரு.
பல்லு கிளார் அடிக்குது.
எல்லாருக்கும் ஷேர் பண்றேன், இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டுருங்க. நம்மளுக்கு நம்மளே தான் லைக் கொடுத்துக்கணும். மறக்காம லைக் கொடுத்துருங்க. ஏய், உன் ட்ரெஸ் அழகா இருக்கு, எங்கடி வாங்கின?
ஏய், நான் அமேசான்ல தான் ஆர்டர் பண்ணேன். நீ எங்க வாங்குன உன் ட்ரெஸ்?
வாங்கின?
ஏய், நான் அமேசான்ல தான் ஆர்டர் பண்ணேன். நீ எங்க வாங்குன உன் ட்ரெஸ்? ரொம்ப அழகா இருக்கே.
நான் சரவணா ஸ்டோர்ல வாங்கினடி. டி நகர் சரவணா ஸ்டோரா இல்ல பாடி சரவணா ஸ்டோராடி? பாடி சரவணா ஸ்டோரு. நானும் அங்க போனேன், ஆனா ரொம்ப காஸ்ட்லியா இருந்துச்சு. அட, எங்க அப்பா ப- ப- ச்ச, பீரோல வச்சிருப்பாரு, அதெல்லாம் எடுத்து போட்டுதான் இந்த ட்ரெஸ் வாங்கினேன். இந்த ட்ரெஸ் எவ்வளவு தெரியுமா? ஐயாயிரம் ரூபாய். அப்படியா? நீ உங்க அப்பா பீரோல இருந்து எடு. எடுக்கணும் எடுக்கணும், நானும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ அம்மா, யாராவது இங்க இருக்கீங்களா? ரத்தம் வருது, கை வந்துச்சு.
ஏய் கிரேசி, சாஸ்தா, அங்க பாருங்கடி, யாரோ அடிபட்டு இருக்கான்.
ஐயோ
ஏய் ஆமாடி, ஒரே ரத்தமா இருக்குது. ஆள் அடையாளமே தெரியலடி, யாருன்னே தெரியலடி.
ஐயோ, ஏய் என்ன ஏய் என்ன தெரியலையா? ரபேகா, சாசா, கிரேசி, நான் தான் உங்க யூத் லீடர் பீட்ரு, என்னை காப்பாத்துங்க. ஐயோ வலிக்குதே,
ஐயோ அண்ணா நீங்களா?
ஐயோ வலிக்குதே,
ஐயோ வாங்க தூ, நம்ம எங்க போறோம் தெரியுமா? மிச்சனை அழகி போட்டிக்கு போறோம். இப்ப நீ தூக்குறன்னா ட்ரெஸ் எல்லாம் ரத்தமாயிரும்.
ஐயோ
ஆமால, மறந்தே போயிட்டேன். சரி ஓகே, வாங்க போலாம். வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம். சாரி பீட்டர் அண்ணா, நாங்க எல்லாம் மிஸ் சென்னை அழகி போட்டிக்கு போறோம். உங்களை வந்து வந்து பாத்துக்கிறோம். Bye bye.
ஆமா, இவங்க போயிட்டு வந்துட்டா மட்டும் காந்தி நகருக்கு கப்போட தான் வந்துட போறாங்க.
ஐயோ வலிக்குதே,
என்னடா இறக்க குணமுடைய மகளிர் குழுவே காப்பாத்தாம போயிட்டாங்க. அப்ப வேற யாரு தான் வந்து இவங்களை காப்பாத்துவோம்? சரி பார்க்கலாம் வேற யாரா வராங்களான்ட்டு.
ஐயோ வலிக்குதே, யாராவது இங்க இருக்கீங்களா?
அடடே, தூரத்துல யாரோ வரா மாதிரி தெரியுது. இளைஞர் குழு வராங்க, கண்டிப்பா அவங்க தான் காப்பாத்த போறாங்க.
மச்சான் படத்துக்கு மச்சான் படத்துக்கு டைம் ஆயிடுச்சுடா, போலாமா?
டைம் ஆகுறதுலாம் இருக்கட்டும், காசு எடுத்துட்டு வந்தியாடா?
காசு
காசு தாண்டா முக்கியம், காசு இதா பாடுறா.
அதெல்லாம் பணமா இருக்குடா, வாடா போலாம்.
கேட்குற மச்சான்.
உங்ககிட்ட காசு இருக்காடா?
என்கிட்ட இல்லையேடா.
ஆ அப்படியே ஓசிலே டீ ஆத்த வந்துருக்கிய.
அதான் மச்சான் அவன் பார்த்துப்பான்டா.
சரி எந்த பத்துக்குடா போலாம்?
தலை தளபதி படத்துக்கு என்ன போலாம்டா.
சரி வாடா வாரிசு பத்துக்கே போலாம்.
ஐயோ வலிக்குதே, யாராவது இங்க இருக்கீங்களா?
ஏய் ஏதோ சத்தம் கேக்குது பாரு.
ஏய் இருக்கீங்களா?
டேய், அவன் பாரு, அவன் வந்து அடிபட்டுக்கிறான், போய் பாடுறான்.
டேய் என்னை காப்பாத்துடா.
உயிர் இருக்கா பாடுறா.
ஏய் தொடாதடா அவனை, அப்புறம் கோர்ட்டு கேஸ்னு அலைய வேண்டியிருக்கோம்.
ஐயோ
அவனை தொட்டே நீ கெட்ட. வாடா இங்க.
ஐயோ வலிக்குதே, யாராவது காப்பாத்துங்கடா டேய்.
ஏய் வாடா, இன்ஸ்டா ஓபன் பண்றா, லைவ் போடலாம். இன்ஸ்டா ஓபன் பண்றா, லைவ் போடலாம்.
ஐயோ வலிக்குதே, யாராவது காப்பாத்துங்கடா டேய்.
ஏய் வாடா, இன்ஸ்டா ஓபன் பண்றா, லைவ் போடலாம். இன்ஸ்டா ஓபன் பண்றா, லைவ் போடலாம்.
ஐயோ வலிக்குதே, ஏய் மச்சான் காப்பாத்துடா டேய்.
ஏய் பேச காட்டுறா டேய்.
ஐயோ வலிக்குதே,
ஏய் யாரா நான் பேச தெரியலடா.
டேய் மச்சான் என்னை காப்பாத்துங்கடா, நான் தான் இந்த யூத் லீடர் பீட்ரு, என்னை காப்பாத்துங்கடா.
ஏய் நீயா டேய் நீயாடா பீட்ரு, உன்னை காப்பாத்தணும்னு ஆசைடா. அவன் படத்துக்கு போறேன்டா, டைம் வேற ஆகுதுடா.
ஐயோ டேய் மச்சான், டேய் மச்சான்
வாடா டேய் பீட்ரு.
வைடா டேய்
காப்பாத்துறா. டேய் மச்சான் காப்பாத்துறா டேய். ஐயோ
என்னடா இது, அவங்களோட தலைவரே அவங்க காப்பாத்தாம போயிட்டாங்க. சரி, நம்ம ஆண்களாவது காப்பாத்தணும்னு பார்த்தா அவங்களும் காப்பாத்தல. அப்ப யாரெல்லாம் வந்து இன்னைக்கு காப்பாத்த போறா? ஆஹா, தூரத்துல யாரோ வண்டி தள்ளிட்டே வராங்க.
மீன் மீனே, கெண்டை மீனே, கெளுற மீனு, மீன் மீனு, பாறை மீனு, தவளு மீனு, மீன் மீனு.
ஐயோ வலிக்குதே. ஐயோ யாராவது இங்க இருக்கீங்களா? ஐயோ அம்மா அப்பா,
கிட்ட போறாரு,
தண்ணி தண்ணி.
தண்ணி எடுத்துட்டு போய் வேற குடுக்குறாரு.
ஐயோ அம்மா,
துணியை கிழிக்கிறாரு, காயத்துக்கு மருந்து போடுறாரு,
ஐயோ அம்மா,
தலையில வேற கட்டுறாரு.
ஐயோ ஐயோ அம்மா,
என்ன திருப்பி வராரு,
ஐயோ அம்மா, ஐயோ யாராவது இருக்கீங்களா? ஐயோ யாராவது காப்பாத்துங்க. ஐயோ
மீன் மீன் பெட்டியை கீழே வைக்கிறாரு. ஐயா ஐயா, மீன் பெட்டியை வச்சுட்டு போறீங்க, அதுல நிறைய மீன் வேற இருக்கு.
ஆமாப்பா, நான் இதை வித்தாதான் என் குடும்பத்துக்கே சோறு போட முடியும்.
அப்ப அதை விட்டுட்டு போறீங்க, உங்க குடும்பத்துக்கு யார் சாப்பாடு போடுவா?
வானத்தில் இருக்க பறவைகளுக்கும் காட்டில் இருக்க விலங்குகளுக்கும் உணவளிப்பவர் என் குடும்பத்துக்கும் உணவளிப்பாரு. அங்க ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்கான், நான் அவனை உடனடியா போய் காப்பாத்தணும். என்னோட குடும்பத்தை கிறிஸ்தரசர் பார்த்துப்பாரு.
ஐயோ ஐயோ கடவுளே,
ஆஹா, இவருதான் அப்ப நல்ல சமாரியன் போல.
ஐயோ கடவுளே காப்பாத்துங்க.
அப்ப இந்த இடத்துல இங்க நான் செஞ்சிருந்த தப்பு தான். நான் என்னோட சுயநலத்துக்காகவும் என்னோட சேனலோட சுயநலத்துக்காகவும் ஒருத்தனை பரிதாபமா வேடிக்கை பார்த்துட்டு நான் நின்றுட்டேன். ஒரு சாதாரண மீன் வியாபாரிக்கு இருந்த இரக்க குணம் கூட எனக்கு இல்லை.
ஐயோ.
நானும் கிறிஸ்தா சார்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Thank you.
இவன் தான் நல்ல மனிதன், இயேசு விரும்பும் மனிதன். இவன் தான் நல்ல மனிதன், இயேசு விரும்பும் மனிதன். நாமும் நல்ல சமாரியன் போல் இயேசுவின் சீடராய் மாறிடுவோம். நாமும் நல்ல சமாரியன் போல் இயேசுவின் சீடராய் மாறிடுவோம். இயேசுவின் சீடராய் மாறிடுவோம். இயேசுவின் சீடராய் மாறிடுவோம்.
போதும் போதும்.